இப்ப பெய்யுற மழையில நம்ம மக்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு எப்படி உதவி செய்யணும்னு யோசிச்சு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி நேரத்திலையும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிராக செயல்படணும்னு வெறுப்புணர்ச்சியோட அரசியல் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் வட இந்தியால இது ரொம்ப தீவிரமா செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி நேரத்துல வட இந்தியால ஒரு பிளெக்ஸ் வச்சிருக்காங்க. ஒண்ணு இல்ல, ஒரு சில இடங்கள்ல வச்சிருக்காங்க. இந்துக்கள் வந்து இந்துக்கள் கடையில மட்டும்தான் பொருள் வாங்கணும், முஸ்லீம் கடையில வாங்காதீங்க. ஆனா இதுலயும் ஒரு அரசியல் இருக்கு. இந்துக்கள் கடையில வந்து முஸ்லீம்கள் வாங்கலாம், முஸ்லீம்கள் தான் போய் இந்துக்கள் கடையில வாங்கக்கூடாது. அதை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஆனா நம்ம தமிழர்கள் இதை யாரும் மதிக்கிறது இல்ல, சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம இங்க இந்து கடையோ முஸ்லீம் கடையோ கிறிஸ்டின் கடையோ எதையும் பாக்குறது இல்ல. முஸ்லீம்களுக்கு நாங்க பொருள் விற்க மாட்டோம்னு சொல்லல, ஆனா முஸ்லீம் கடையில போய் இந்துக்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இதை நம்ம தமிழர்கள் யாரும் கண்டுக்கிறது இல்ல, எல்லாம் சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம தமிழ் மக்கள் முஸ்லீம் கடையோ இந்து கடையோ கிறிஸ்டின் கடையோ எதையும் பார்க்க மாட்டாங்க. வட இந்தியால பிளெக்ஸ் வச்சு இது மாதிரி இந்துக்கள் இந்துக்கள் கடையில தான் வாங்கணும், முஸ்லீம் கடையில வாங்கக்கூடாதுங்கிற சூழ்நிலையும் இருக்கு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா டூலெட் போர்டுல only for veg, only for Brahmins அப்படின்னு பல்வேறு இடங்கள்ல இருக்கு. சொல்ல போனா இதுவும் ஒரு வகையான தீண்டாமை தான். இதை போய் நம்ம கேட்டோம்னா இது எங்களோட ரைட்ஸ், நாங்க யாருக்கு வீடு கொடுக்கணுங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நேரத்துல இஸ்லாமியர்களுக்கு வீடு கிடைக்கிறதுலயும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. பிராமின்ஸ் தவிர மற்றவங்களுக்கு வீடு கிடைக்கிறதுலயும் சிக்கல் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா பேரிடர் காலங்கள்ல முஸ்லிம் அமைப்புகள் பல்வேறு உதவிகள் செஞ்சு வந்துட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு வீடு தர மாட்டோம், அவங்க தூய்மையா இல்லை, அவங்க இந்தியாவுக்கு உண்மையா இல்லை, இது மாதிரி பல்வேறு வெறுப்பு அரசியல்களையும் பல்வேறு அவதூறுகளையும் தினந்தோறும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம இஸ்லாமிய மக்கள். ஆனா அவங்க இந்த பேரிடர் காலங்கள்ல பொதுமக்களுக்கு செய்யற உதவி மூலியமா அந்த வெறுப்பு அரசியல் செய்யறவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துட்டு வராங்க. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், தாவூத் ஜமாத்தா இருக்கட்டும், ஒரு பேரிடர் ஏற்படணும்னா அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஒரு பேனர் அடிச்சு ஒரு நோட்டீஸ் அடிச்சு பொதுமக்கள் கொடுத்துடுறாங்க. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு எல்லாத்துலயும் ஸ்ப்ரெட் பண்ணிடுறாங்க. அதுல அந்தந்த பகுதியில அவங்கவுங்க நிர்வாகியோட நம்பரோட போட்டுறாங்க. அந்தந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ, பெண்கள், குழந்தைகள், வயசானவங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு வராங்க. சொல்ல போனா பிளட் முதற்கொண்டு அரேஞ்ச் பண்ணி தந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த மலையில கூட மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், தமிழ்நாடு தாவூத் ஜமாத்தா இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் வசதி, இது மாதிரி பல்வேறு உதவிகளை செஞ்சு வந்துருந்தாங்க. ஆனா அவங்க இந்துவா முஸ்லிமா கிறிஸ்டினா இது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பாக்குறது கிடையாது. எந்த ஒரு இனம் மொழி எந்த வேறுபாடு இல்லாம உதவி பண்றாங்க. ஆனா அவங்களோட ஒவ்வொரு விவகாரமும் வழிபாடு விவகாரமா இருக்கட்டும், உணவு, உடை, குடியுரிமை விவகாரமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவங்கள அந்நியப்படுத்தி இந்த உடை உடுத்தக்கூடாது, இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது, நீ இந்தியனே இல்ல, அப்படின்னு வெறுப்பு அரசியல கக்குறாங்க. ஆனா அவங்க ஒவ்வொரு முறையும் நமக்கு என்ன செய்யறாங்க? உதவி மட்டும்தான் செய்யறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? உதவுறது எங்களோட கடமை, அல்லாஹ்வோட கட்டளை அதுன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு பேரிடர்ல இருக்கப்ப இல்ல ஒரு கஷ்டத்துல இருக்கப்ப மீட்டு உதவி பண்றது அல்லாஹ்வோட கட்டளை, அதை நாங்க கண்டிப்பா செய்வோம். நீங்க முஸ்லீமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, காபீரா இருந்தாலும் சரி, உருவ வழிபாடு உள்ளவரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நாங்க உதவி செய்வோம். உங்களுக்காக உங்களோட கஷ்டங்களுக்கு எங்களோட பள்ளிவாசல் எப்போது திறந்திருக்கும்னு அவங்க சொல்றாங்க. இது மாதிரி பேரிடர் காலங்களை இயற்கை நமக்கு ஒரு விஷயத்த நல்லா உணர்த்துது. மதம், இனம், மொழி இது எந்த வேறுபாடும் இல்லாம ஒவ்வொரு மனுஷனும் ஒற்றுமையோடையும் உதவி மனப்பாடையோட வாழணுங்கிறத வலியுறுத்துது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.